Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நம்ம பார்க்குறது பார்ட் 62 அதான் கைஸ் பார்க்க போகிறோம். ஒரு வாழ்வு பேசும் சாப்டர் குள்ள போகலாம் கைஸ். இந்த சாப்டர் ஸ்டார்டிங்கில் நம்ம யாங் பார்க் வந்து நம்ம சக்கீரா வந்து குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கா. சக்கீரா வந்துட்டு என்னடா அப்படி குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கிற, காம வெறினா நீ அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அவன் இருந்துட்டு இந்த மாதிரி ஈஷாக்கு என்ன பிளான் பண்ணுறான்னு உனக்கு தெரியுதான்னா, அவன் இந்த மாதிரி நம்மளை ரெண்டாக வந்து பிரிக்க பார்க்குறான், இதில் ஏதாவது உள்குத்து இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு எனக்குன்னு தெரியும், இப்போதைக்கு நம்ம சொல்கிறது செஞ்சுதாகணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு யாங் பார்க் இருந்துட்டு அப்படின்னு அவன் சொன்னால் நீ வந்து உன் உயிரையே கொடுத்துருவியா என்ன, அவன் என்ன பண்ணுறான்ட்டு யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு உண்மைதான் அந்த பரதேசி அப்படின்னு சொல்லிட்டு ஈஷாக்கு பார்த்துட்டு இருக்க. அதே சமயத்தில் இந்த ஹோலி நைட்டு சேர்ந்த அந்த மெம்பர் இருப்பான்ல, அவன் வந்துட்டு ஈஷாக்கை பார்த்துட்டே வந்து சிரிச்சுக்கிட்டே போகிறான். இந்த மாதிரி வந்து நீ சிரிடி, உன்னை கடைசி ஃப்ளேரில் வச்சு உன்னை சதக்குன்னு முடிச்சு விட்றா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே வந்து ரெண்டாக பிரிஞ்சு இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே போயிட்டு இருப்பாங்க. உள்ளுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது இந்த இப்போது சிக்ஸ்த் ஃப்ளோருக்கு நம்ம ஹீரோவும் அப்புறம் ஜின்னாவும் மட்டும்தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜின்னா வந்துட்டு எப்பா என்னப்பா இங்கே பண்ணிகிட்டு இருக்கா, வாப்பா நம்ம நெக்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு இரு இன்னும் இங்கே ஒரு சில வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு என்னப்பா வேலை அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்து அந்த ட்ராகன் கிட்ட வந்து போவார். ட்ராகன் கிட்ட போனோன்னு வந்துட்டு இது ஜின்னா வந்துட்டு எப்பா நீ அதை பண்ண போகிறே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து சிரிச்சுட்டே வந்து அதை வந்து சமன் பண்ணுவார். ஹீரோ வந்து இந்த மாதிரி நீடில் ஸ்னேக்கை சமன் பண்ணுறப்ப வந்து ஹீரோக்கு வந்து மானா வந்து கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் வந்து ஹீரோனால் வந்து அந்த ஸ்கெல்டன் டைப்பான மான்ஸ்டர் மட்டும் தான் சமன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் தான் ஹீரோ கிட்ட ஒரு ஸ்கில் கிடச்சி அவர்னால இப்போ எந்த டைப் ஆஃப் மான்ஸ்டரையும் சமன் பண்ணுற ஒரு ஸ்கில் கிடச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹீரோக்கு வந்து இப்போ மானவ ஜாஸ்தியாக இருக்குன்னு ஹீரோ வந்து அசால்ட்டாக வந்து அதை சமன் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட சிக்ஸ்த்து ஃப்ளோர் பாஸ் மான்ஸ்டரையும் வந்து ஹீரோ வந்து ஸ்கெல்டனை வந்து சமன் பண்ணி வந்து ஹீரோ பக்கம் வச்சுக்குவார். ஜின்னா வந்துட்டு இது பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு இது உண்மையாகவே அவன் பண்ணிட்டான் அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்க இப்போ சீனன் கட்டாது கைஸ். இப்போது செவன்த் ஃப்ளோர் போயிட்டாங்க. செவன்த் ஃப்ளோரில் வந்து இப்போ எல்லோரும் வந்து அந்த பாஸ் மான்ஸ்டருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்க ஒரு ஃபாகில் வந்து ஒரு உருவம் தெரியுது. மனிதனோட உடல் ஷேப்பில் தான் வந்து தெரியுது. இந்த சிலுக்கு பார்த்துட்டு ஓ இது ட்ராகன் இல்லாத வரைக்கும் வந்து ஈஸி தான், நான் ஈஸியாக அதை டேக் டவுன் பண்ணணும்னு சொல்லி அந்த ஃப்ளேம் மேஜிக் வச்சு அதை அடிக்கிறா. அது போய் அட்டாக் ஆகிடுது. அட்டாக் ஆனோடனே அவ வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்து இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறா. இந்த மாதிரி வந்து அது அந்தளவுக்கு டஃப் கிடையாது, நம்ம வாங்க எல்லோரும் சேர்ந்து அதோட கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து இவளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த மாதிரி ஓனர் ஆஃப் எக்ஸ்கலிபரை வந்து உங்கள் மேலே வந்து ஹாஸ்டாலிட்டி ஃபீல் பண்ணுறங்காட்டி உங்களை வந்து அட்டாக் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வர இவளுக்கு ஒன்றுமே புரியுது. அது வந்து ரெடிகுலஸாக ஸ்பீடாக இருக்கும். அது டேரெக்டாக இவளை அட்டாக் பண்ண பக்கத்தில் இருந்தோன்னே ஹீரோ வந்துட்டு அந்த சில்லுக்கு வந்து முடிஞ்சிடும், அதை இறந்துட்டா அப்படின்னு தான் நினைப்பா. ஹீரோ வந்து திடீர்னு அந்த லெஜண்டரி சீட்டை வச்சு காப்பாற்றிடுவார். காப்பாற்றுனதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ டேரெக்டாக அந்த அது வந்து டிராகன் நைட் கைஸ், டிராகன் மூலமாக வந்து க்ரியேட் ஆன நைட்டு தான் டிராகன் நைட் விசஸ் ஹீரோ அப்படின்னு ஹீரோ மாறி மாறி பார்த்துட்டு இப்போ சீன் அப்படியே அங்கே கன்டினியூ ஆகிட்டு இருக்கு. அப்புறம் ஹீரோ வந்து என்ன பண்ணுறாரோ அதை தள்ளி விட்டு இந்த மாதிரி அட்டாக் பண்ணிகிட்டு இருப்பார். அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து அவருக்கும் வந்து இந்த மாதிரி அந்த எக்ஸ்கலிபர் வாலோட அது வந்து ஒரு லெஜண்டரி ஐட்டம் தான் வச்சுருக்கு கையில். அதோட ஸ்கில் என்னென்னா வந்து நம்ம வந்து ஹாஸ்டலிட்டி வந்து யார் காட்டுறாங்களோ அவங்களோட பவர் எல்லாமே வந்து 25% வந்து டிக்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோவோட ஆர்த்தர் ஸ்ட்ரிங் வந்து அதுவாகவே ஆக்டிவேட் ஆகுது. அதே ஆக்டிவேட் ஆகும்போது ஹீரோவுக்கு வந்து ஒன்றுமே புரியாது. இப்போ தான் வந்து ஹீரோ வந்து அதோட கையில் இருக்கிற அந்த ஸ்வாடை நோட்டீஸ் பண்ணும்போது அதை வந்து எக்ஸ்கலிபர் அப்படின்னு சொல்ல ஒரு ஸ்வாடு, இது வந்து ஃப்யூச்சரில் வரப்போகிற ஸ்வாடு. இது வந்து இப்போதைக்கு வந்து இந்த லோவர் ரேஞ்சில் வந்து சுற்றுப்புறங்கள் வந்து இங்கே இருக்கவே கூடாது. ஆனால் இது வந்து இருக்குது. என்னோடய பாஸ்ட் லைஃப்பில் வந்து இந்த டிராகன் நைட் எதிர்த்து போராடினது வந்து அந்த டிராகன் ஸ்லேயர் தான். அவர் தான் வந்து இந்த மாதிரி எடுத்து போராடிட்டு கிட்டத்தட்ட இந்த ஸ்வாடு ஸ்கில் மூலமாக வந்து டிராகன் ஸ்லேயரவே டெத்து சாவின் விளிம்புக்கு வந்து தள்ளுச்சு. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு அதை போட்டு தள்ளினதுக்கப்புறம் அந்த எக்ஸ்கலிபரை எடுத்து யூஸ் பண்ணலாம், டிராகன் ஸ்லேயர் வந்து எடுத்து யூஸ் பண்ணும்போது திடீர்னு வந்து அதை வந்து உங்களால் யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சிஸ்டம் மூலமாக வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது. அதுக்கு காரணம் என்னென்னா வந்து இது வந்து அந்த கிங் ஆர்த்தர் ஸ்ட்ரிங் இதோட வந்து இது ஏதோ கனெக்ட் ஆகிருக்குது போல். இந்த கிங் ஆர்த்தர் ஸ்ட்ரிங் இருந்தால் தான் வந்து அந்த ஸ்வாடை யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க, எப்படியும் எனக்கு ஜாக் பாட்டு தான் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருப்ப. இப்போது அதே சமயத்தில் இந்த ஹோலி நைட்டு சேர்ந்தவனும் கூட ரெண்டு துடுப்புகளும் வந்து அட்டாக் பண்ண இது வந்து அசால்ட்டாக தடுக்குது. அசால்ட்டாக தடுத்துட்டு நல்லா ஃப்ளாஷ் ஸ்பீடில் போய் ரெண்டு பேர்த்த போட்டு தள்ளிட்டு கரெக்டாக அந்த வாரியரியே அடிக்க போக ஹீரோ வந்து காப்பாற்றிடுவார். காப்பாற்றினதுக்கப்புறம் டேய் பாடு, நான் வந்து அதை தடுத்துக்கிறேன், நீ வந்து அட்டாக் பண்ண அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க. அப்புறம் ஜின்னா வந்துட்டு எப்பா உனக்கு எதாவது உதவி வேணுமா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு ஏ ஜின்னா நான் சொல்கிறது நல்லா கேட்டுக்கோ, இப்போதைக்கு இதை நாங்கள் பார்த்துக்குறோம், உனக்கு மேலே பறந்துட்டு இருக்குது பாரு, அதை நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும் போது எல்லாருமே மேலே பார்ப்பாங்க. மேலே பார்த்தா என்னடா மேலே அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு ஃப்ளேம்ஸ் வந்து வந்துட்டு இருக்கும், அதான் ஃபயர் பிரெத்து. எல்லாம் வந்துட்டு அந்த கிளவி இருந்துட்டு டே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க, அங்கே என்ன பொருட்காட்சியாக நடத்திட்டு இருக்கிறாங்க, உனக்கு பேரியர் எல்லாம் க்ரியேட் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பேரியர் க்ரியேட் பண்ணி இப்போ அதுலேருந்து தப்பிச்சிருவாங்க. இந்த சில்க்குக்கு ஒன்றுமே புரியாது. அப்போ இது வந்து டிராகனா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் போது தான் வந்து அந்த இடத்துல ஒரு டிராகன் வருது. அது வந்து ஒரு பிளாக் டிராகன். இதுதான் வந்து ஆக்சுவலி 7th ஃப்ளோரோட பாஸ். அப்போ எல்லாரும் பார்த்துட்டு இப்போ எனக்கு புரியுது, உண்மையான பாஸ் மான்ஸ்டர் வந்து அந்த பிளாக் டிராகன் தான் எப்படியோ அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாருமே ஹீரோவும் அந்த ஹோலி நைட்டை சேர்ந்த அவனும் வந்து டிராகன் நைட் எடுத்து போராடிட்டு இருப்பாங்க. மற்ற எல்லாருமே வந்து அந்த பிளாக் டிராகன் எடுத்து வந்து போராடிட்டு இருப்பாங்க. இப்போ இப்படியே கொஞ்சம் நேரம் சண்டைகள் வந்து போயிட்டே இருக்குது.
அதுக்கப்புறம் அந்த ஹோலி நைட் ரெப்ரசன்டேட்டிவ் வந்துட்டு இவனோட இப்போதைக்கு வந்து இவனை வந்து போட்டு தள்ளுறது தான் வந்து எனக்கு முக்கியம். ஆனால் வந்து இப்போதைக்கு இவனை போட்டு தள்ள முடியாது. இவனை இப்போ போட்டு தள்ளிட்டேன்னா வந்து அந்த எங்களோட எல்லாத்தோட கதையுமே முடிஞ்சிருச்சு சொல்லிட்டு இவன் அப்புறமேல் நான் கொல்றேன், இப்போதைக்கு என்னோட முடிஞ்ச எல்லாத்தையும் கொடுத்து போதாலும் இந்த டிராகன் நைட்டை போட்டு தள்ளுன்னு சொல்லிட்டு இப்போ அவன் வந்து ஃபுல் பவரை கொடுத்து வந்து அட்டாக் பண்ணிகிட்டு இருப்பான். அந்த சைடில் அவங்களும் வந்து அட்டாக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கீழே இருக்கிற அந்த ரெட் ட்ராகனை விட அந்த பிளாக் ட்ராகன் வந்து கொஞ்சம் சுப்பீரியர் லெவலாக இருக்குது. எல்லாத்துக்குமே வந்து சில பல டேமேஜஸ் வந்து விழுந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் சில நேரத்தில் வந்து அந்த பிளாக் ட்ராகன் கதையும் முடிச்சிடுறாங்க, இந்த ட்ராகன் நைட்டோட கதையும் வந்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் யாங் பார்க் வந்துட்டு மனசுக்குள்ள நினச்சிட்டு இருப்பான், இந்த மாதிரி ரிவார்ட்ஸ் கிடைக்கும் போது அதை வந்து ஷேர் பண்ணி ஈக்குவலாக கொடுக்க தானே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் இருந்துட்டு ஆமாம் கொடுக்க தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போது இவன் மனசுக்குள்ள நினைப்பான், இந்த மாதிரி இந்த பிளாக் ட்ராகனோட காப்ஸே வந்து விற்றோம்னா அதுவே சில பல மில்லியன் லெவலுக்கு போகும், இதை ஈஷாக்கு தான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி எல்லாத்துக்கும் வந்து பிரித்து கொடுக்க முடியும். ஆனால் அந்த பரதேசி அவன் எங்கே போயிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அந்த பக்கம் அந்த டெத் நைட் வந்து இந்த மாதிரி அதோட பாஸ் மாஸ்டர் கொண்டோடனே அது வந்து வேனிஷ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி ஆரம்பித்தோடனே வந்துட்டு ஹீரோ வந்துட்டு வருவார். உங்க கூட சண்டை கட்டினது வந்து கொஞ்சம் டஃப்பாக இருந்தது, ஆனால் உங்க கூட சண்டை கட்டுறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து அந்த வேனிஷ் ஆகிறப்ப அந்த எக்ஸ்கலிபர் வந்து ஹீரோ வந்து பிடிச்சிருவார். அப்படி கையில் எடுத்தோடனே வந்து அந்த எக்ஸ்கலிபரும் இந்த கிங் ஆத்தர் சிங் ரெண்டுமே வந்து இந்த மாதிரி ஆக்டிவேட் ஆகி இந்த மாதிரி ஹீரோவுக்கு வந்து சில கொடுக்கப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் எல்லாமே வந்து நீக்கப்படுது. ஏன்னா ஹீரோ தான் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த எக்ஸ்கலிபர் அச்சீவ்மெண்ட் வந்து கிடச்சங்காட்டி வந்து அந்த சன்ஃப்ளவர் நெக்லஸ் இருக்குங்களா, அதுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கூல் டவுன் டைம் வந்து போயிடும். அதுக்கப்புறம் அந்த ஹீரோ கொடுக்கப்பட்ட எல்லா லெஜெண்டரி ஐட்டத்துக்குமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஸ்கில் கிடச்சிரும். அப்புறம் லேண்ட்ஸ்லாட்ரிங் வந்து ஹீரோ மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ ஹீரோ அந்த ஆர்எஃப் ஃபோர்ஸ் மூலம் வந்து எல்லாத்துக்குமே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் அந்த வாண்டு அது அந்த மேஜிக் ஸ்டாஃபோட அந்த பவர் வந்து டபுள் மடங்காக இன்க்ரீஸ் ஆகிரும். அந்த கர்ஸ்டு ஷீல்டும் வந்து டபுள் மடங்காக வந்து எஃபெக்ட் எல்லாம் கொடுக்குற மாதிரி எல்லாத்தோட லெஜெண்டரி ஐட்டம் ஹீரோ வச்சுக்கிறது எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பவர் வந்து ஹீரோ கிடச்சிட்டு ஹீரோ வந்துட்டு இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை, இது இப்படி ஒரு ஜாக் பாட் எனக்கு கிடச்சிருக்குன்னு நினச்சி பார்க்கல. என்கிட்ட இருக்கிற எல்லா லெஜெண்டரி ஐட்டத்துக்குமே வந்து சில ஆனது அதுவும் இந்த சன்ஃப்ளவர்லாம் வந்து எல்லாத்தையும் +500 வந்து கொடுக்குறது, அதுக்கே வந்து கூல் டவுன் டைம் இல்லாமல் போயிடுச்சு. இது எனக்கு உண்மையிலேயே வந்து நான் எதிர்பார்க்கலன்னு சொல்லி ஹீரோ ஹாப்பி ஆகிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து லெவலப்பும் ஆகிட்டு இருப்பார். அதே சமயத்தில் வந்து இந்த ஹோலி நைட் அந்த கில்டை சேர்ந்தவன் வந்து பின்னாடி நின்றுட்டு ஹீரோ சந்தோஷமாக இருக்கும்போது சதக்குன்னு முதுகுலேயே ஏற்றிடுவான். ஹீரோவுக்கு வந்து நல்ல டேமேஜ் வந்து ஹீரோ வந்து மயக்கம் போட்டு விழுந்தோடனே வந்துட்டு சாவுடா ஈசாக்கு, நீ இது எதிர்பார்க்கல தானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவன் சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்டு இருக்கும்போது அவன் வகுத்துல ஒரு கீறல் விழுகுது. விழுந்தோடனே இவன் வந்துட்டு அடச்ச எப்படி இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ யாருன்னு பார்த்தா இந்த இம்மோர்டல் நெக்ராமன்சர். அவன் வந்துட்டு டே முட்டாள் என்றா நினச்சிட்டு இருக்கிற முட்டா பையில, ஈசாக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் செத்துருவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இவன் வந்துட்டு என்னடா நீ உயிரோடு இருக்கா, ஈசாக்கும் இங்கே இல்லை, அப்போ அவன் எங்கடா அப்படின்னு சொல்லும்போது ஈசாக் என்னோட மாஸ்டர் பின்னாடி தான் இருக்கிறார் பாரு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்து பின்னாடி தான் இருப்பார். ஹீரோ வந்து ஒரு ஸ்கில் யூஸ் பண்ணிடுவார். அந்த ஸ்கில்லோட பவர் என்ன வந்து ஒரு க்ளோனை வந்து எக்ஸாக்ட் க்ளோனை வந்து ஹீரோ வந்து க்ரியேட் பண்ணிக்க முடியும்னு சொல்லி அது ஒரு ரேர் ஸ்கில். இது எப்போ ஹீரோ கிடச்சுன்னு வந்து தெரியல. நான் வர வர சாப்டர்ஸ்ல வந்து நான் பார்க்கலாங்க கைஸ். இப்படி அவன் பார்த்துட்டு இருக்க இவன் ஷாக் ஆகிட்டு இருக்க இதோடய இந்த சாப்டர் முடியுது. நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணுங்க. லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணிருக்கு. நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணிக்கு பை கைஸ்.